மயோபியா அப்படிங்கிற அந்த கிட்ட பார்வை பிரச்சனை அப்படிங்கிறது நாளுக்கு நாள் குழந்தைங்களுக்கு அதிகமாயிட்டே போகுது. முதல்ல இந்த மயோபியா அப்படின்னா என்ன?
இப்போ நம்ம கண் இருக்கு, ஒரு கேமரா மாதிரி இருக்கு. இப்போ ரேஸ் ஆஃப் லைட் அப்படி வருது, பின்னால் ஒரு ஃபிலிம் இருக்கு, அதை நம்ம சொல்றது ரெட்டினா. இப்போ நார்மல் கேமராவில் ஃபிலிம் இருக்கு, நம்ம ஸ்டூடியோ கிட்ட கொடுக்குறது, அதை டெவலப் பண்ணுறது. பட் நம்ம கண்ணில் ஃபிலிம்லேருந்து நேராக best studio brain automatically develop ஆகுது. யார்கிட்ட மயோப்பியா சொல்கிறது, நம்ம கொஞ்சம் கண் கொஞ்சம் பெரிய இருக்கு. ஸோ ரே ஆஃப் லைட் ரெட்டினால ஃபோக்கஸ் ஆகலை, இங்கே ஃப்ரண்ட்ல ஃபோக்கஸ் ஆகுது. யாருக்கும் மயோப்பியா இருக்கு, பார்வை தெரிய மாட்டேன். இப்போ என்ன பண்ணோம், மைனஸ் பவர் லென்ஸ் கொடுக்கணும். இதே நீங்கள் ஃபிசிக்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. சப்போஸ் நம்ம கான்கேவ் லென்ஸ் வைக்கிறது, ray of light then will focus on the retina. அதுதான் நம்ம சொல்றது மயோப்பியா, ஷார்ட் சைட்டட். இதில் ப்ராப்ளம் என்ன இருக்கு, தூர பார்வை தெரியல, கிட்ட பார்வை நல்லா தெரியுது.
இந்த மயோபியா அப்படிங்கிறது வந்து பிறவியிலே ஏற்படக்கூடிய ஒரு குறைபாடா இல்லை இடையில வருமா? இது யாருக்கெல்லாம் வரும்?
இப்போ சப்போஸ் நீங்கள் அப்பா அம்மா நார்மல், கண்ணில் ப்ராப்ளம் இல்லை, பட் குழந்தைகிட்ட மயோப்பியா இருக்கலாம். ஏன்? It is a genetic defect. யாருக்கும் வரலாம், டெவலப்மெண்டல்ல வரலாம். So it is basically genetics. Through genetics நம்ம ப்ராப்ளம் மயோப்பியா வரலாம். பட் அதுக்காக நான் சொல்கிறேன், குழந்தைக்கோ மின்னலேருந்து நல்ல கீரை கொடுங்க, வெள்ளரிக்காய் கொடுங்க, கேரட் கொடுங்க, ஸோ that நம்ம கண் இருக்கு ஹெல்தி இருக்கலாம். இப்போ ஒன் மோர் ப்ராப்ளம் நம்ம கண்ட்ரியில் எல்லா பேர்கிட்ட இருக்கு, ஐஃபோன் பார்க்குறது, டிவி கிட்ட உட்காந்துட்டு பார்க்குறது, லேப்டாப், ஐபேட் எல்லாம் பார்க்குறது. நான் என்ன சொல்கிறது, குழந்தைக்கு நோ ப்ராப்ளம் பார்க்கலாம், கம்ப்யூட்டரில் வேலை இருக்குது, ஸ்கூலில் இப்போ எல்லாம் கம்ப்யூட்டர்ஸ் தான் இருக்குது, எல்லாம் டக் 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 பண்ணுறது. Instead of producing eye strain 45 minutes நீங்கள் கம்ப்யூட்டரில் வேலை பண்ணுறது, அதுக்கப்புறம் 5 மினிட்ஸ் பிரேக் எடுங்க. இப்படியே கை வச்சுங்க, ரெண்டு கை ஒரு பிலோ வச்சுங்க பக்கத்தில், இங்கே keep one hand here, one hand on the pillow, cup it, cup மாதிரி ஒரு கண் இப்படி, ஒரு கண் மாதிரி க்ளோஸ் it. இதே நம்ம இங்கிலீஷில் சொல்கிறது பாமிங். இதே பண்ணிட்டு 5 minutes blank, keep yourself blank, கண் ஓப்பன் பண்ணுறது, அகெயின் you start working. இதில் அட்வான்டேஜ் என்ன இருக்குது, சப்போஸ் நம்ம கண்டினியூஸ்லி டிவி, இதே லேப்டாப், ஐபேட், ஐஃபோன் பார்க்குறது, கண்ணில் ஸ்ட்ரெயின் வருது. ஏன்? இதுதான் நம்ம சொல்கிறது கம்ப்யூட்டர் விஷன் சிண்ட்ரோம். கண்ணில் ட்ரைனஸ் வருது. To prevent this dryness and eye strain, Palming will help you a lot.
இந்த மயோபியாவை பொறுத்த வரைக்கும் வந்த பிறகு எப்படி சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. இது எனக்கு வரவே கூடாது, என் குழந்தைக்கு வரவே கூடாது, இதை வராமல் நான் தடுக்கணும்னா என்ன வழி?
இப்போ அண்டர்ஸ்டாண்ட், நான் முன்னே சொன்னேன், மயோப்பியா ஜெனட்டிக்ஸில் இருக்குது. நம்ம பாடி ஜீன்ஸில் யார்கிட்ட சொல்கிறதோ கண்ணு கொஞ்சம் பெரிய இருக்குது, அதை நம்ம சேஞ்ச் பண்ண முடியல. ஏன் ஜெனட்டிக்ஸ் நான் எப்படி சேஞ்ச் பண்ணுறது? இப்போ அப்பா கிட்ட -5 இருக்கு, அம்மா கிட்ட -10 இருக்கு, மோஸ்ட் லைக்லி எனக்கு பவர் வரலாம். ஸோ நம்ம ஸ்டாப் பண்ண முடியல, பட் நம்ம ட்ரீட் பண்ணலாம், நம்ம ப்ரிவென்ஷன் பண்ணலாம். மயோப்பியால காம்ப்ளிகேஷன் வரமாட்டேன். Because நான் சொல்கிறேன் என்ன ப்ராப்ளம் வருது. நான் முன்ன சொன்னேன், கண்ணு கொஞ்சம் பெரிய ஆறுது. When the eye becomes bigger, நம்ம மயோப்பியா சொல்றது, அதை முன்ன சொல்றேன். பட் அண்டர்ஸ்டாண்ட், பின்னாலே ஒரு ஃபிலிம் இருக்கு, retina. When we do this stretch, retina also stretch ஆகுது. When retina stretch ஆகுது, சம்டைம் டக்கு ஒரு ஓட்டை வரலாம். ரெட்டினாலே பின்னாலே ஒரு ஓட்டை வரலாம், ஹோல் வரலாம். இதில் என்ன ப்ராப்ளம் இருக்கு? சப்போஸ் நம்ம ஓட்டை வரலாம், தண்ணி உள்ளே போயிட்டு ரெட்டினா செப்பரேட் ஆகுது. அதே நம்ம இங்கிலீஷில் சொல்ற டிட்டாச்மெண்ட். ஏன் இம்பார்ட்டன்ட் இருக்கு? யார்கிட்ட மயோப்பியா இருக்கு, even small myopia, high myopia, definitely கண் டாக்டர் கிட்ட போயிட்டு செக் பண்ணுங்க. அவன் பவர் கரெக்ட் பண்றத no doubt, easy, but doctor will also check your retina. ரெட்டினாலே full thorough check பண்ணிட்டு we will see இங்கே எங்கே ஓட்டை இருக்கு. சப்போஸ் யாருக்கிட்ட ஓட்டை வந்துட்டேன், நோ ப்ராப்ளம், நம்ம லேசர் போட்டு டக்கு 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 சோல்டரிங் பண்றது ஓட்டைக்கு. நீங்க ஸ்டிச்சிங் பண்றது ஓட்டை ஷர்ட்ல tears here you stitch. Same way நம்ம லேசர் போட்டு டக் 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 மூடிட்டு அப்சல்யூட்லி பெயின்லெஸ், வலி இல்லை, இன்ஜெக்ஷன் இல்லை, இதில். பட் அட்வான்டேஜ் என்ன, பேஷண்ட் பார்வை will remain always good.
இந்த மயோபியா வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாவே பல பேருக்கு இருக்கக்கூடிய பயம் அப்படிங்கிறது வந்து என்னோட கண் பார்வை போயிடுமோ அப்படிங்கிற பயமும் கூட இருக்குது. இதனால் கண் பார்வை போகிறதுக்கான வாய்ப்புகள் எதாவது இருக்கா?
நான் சொல்கிறது எல்லா பேஷண்ட்ஸ் மயோப்பியாலே ரெகுலர்லி 6 months கண் டாக்டர் கிட்ட போயிட்டு செக் பண்ணணும். யார்கிட்ட மயோப்பியா இருக்கு, விளையாடலாம், என்ன வேணும் பண்ணலாம், ஃபுட்பால் ப்ளே பண்ணலாம், கிரிக்கெட் ப்ளே பண்ணலாம், cooking, anything they can do. Issue is only take care of eyes. அதுக்காக நான் சொல்கிறேன், prevention is better than cure. யார்கிட்ட மயோப்பியா இருக்கு, சப்போஸ் நம்ம கண் டாக்டர் கிட்ட போகிறது, இம்மிடியட்லி பிடிக்கிறது. Suppose there is a problem, suppose யாருக்கோ கண்ணாடி வேணும், கான்டாக்ட் லென்ஸ் வேணும், நான் சொல்கிறேன் லேசர் ஸ்மைல் போட்டு கரெக்ட் பண்ணலாம், ஜீரோ பண்ணலாம் power, no problem at all, absolutely correct. So remember, எல்லா ட்ரீட்மெண்ட் இருக்குது மயோப்பியாக்கு இப்போ.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.